Welcome to Imayam pushpa வின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாங்களும் நல்லா இருக்கிறோங்க. இந்த மழை நேரத்துக்கு தகுந்தாப்புல ஒரு ரெசிபி இப்போ செய்ய போகிறேன். கிராமத்து ராகி மாவு பாயாசம் செய்ய போகிறேங்க. அடை வந்து ராகி மாவு அடை ரெண்டு எடுத்திருக்கேன். நெய்யிலேயே இந்த அடையை சுட்டு எடுத்துக்கணுங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு அரை லிட்டர் பால் இது மாதிரி நல்லா பொங்கி வர அளவுக்கு காசி எடுத்துக்கலாங்க. ஜவ்வரிசி ஒரு ஐம்பது கிராம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுது ஜவ்வரிசி. இந்த பாலில் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நூறு கிராம் வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஏலக்காய் இதுமாதிரி பொடியாக தட்டி போட்டுக்கலாம். நமக்கு தேவைக்கேற்ற மாரி தேங்காவை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஜவ்வரிசியில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய்லாம் நல்லா வெந்து பொங்கி வந்துடுதுங்க. அடையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிற அடையை வந்து பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அடை வந்து நெய்யிலேயே வறுத்து வச்சுருக்கேன். இந்த பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கோம். பாயாசம் குடிக்கும்போது அதை மென்று சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. தேங்காய் கிராமத்து அடை பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடி வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கணும். கிராமத்து ராகி அடை பாயாசம் ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப சத்து நிறைஞ்சுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.